முப்பத்தாறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பேருந்து நிலையத்தில் விருத்தாசலம் மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன் தலைமையில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கலை நிகழ்ச்சியில் எமதர்மன், சித்திரகுப்தன் வேடமணிந்த கலைஞர்கள் இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிய வேண்டும், மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது, காரில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிய வேண்டும், ஓட்டுநர்கள் ஓய்வு இன்றி தொடர்ச்சியாக வாகனத்தை ஓட்ட வேண்டாம், செல்போன் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்குவதை தவிர்க்க வேண்டும், சாலை விதிகளை கடைபிடித்து வாகன ஓட்டிகள் வாகனங்களை ஓட்ட வேண்டும் என்பது குறித்து எடுத்துரைத்து விளக்கினர். அதன் பிறகு மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன் அவர்கள் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்தனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
டிரைவர் சீட்ல டிரைவர் சீட்டு தனியா இருக்கும், கம்ஃபர்டபுளா ஓட்டுறதுக்கு. அவர் சீட்ல ஒரு நாலு பேர் நெருக்கிவாங்க, நாலு பேர் நெருக்குவாங்க. நெருக்கின்னு டிரைவர் ஓரமா இப்படி உட்காந்து ஓட்டுவாரு. ஸ்டேரிங் ஸ்டைலா ஓட்டினாரா. செத்தது ஒரு ஆளு, பார்க்க போறது நாற்பது பேர். டிரைவர் குடி குடிச்சிட்டு ஏன் வாகனம் ஓட்டக்கூடாதுன்னா, பொதுவாகவே குடிச்சிட்டு எந்த செயலும் செய்யக்கூடாது. காரணம், நமக்கு பெருமூளை சிறுமூளைன்னு உன் வீட்டு அடுப்பாங்க தான். அந்த பெருமூளையான மற்றும் காவல்துறை மற்றும் போக்குவரத்து அனைத்து அதிகாரிகளும் நம்மளை எப்போதும் உயர்த்தி கொண்டு இருக்கிற நம்ம பத்திரிகை நிருபர்களும் ஆச்சா எல்லாருக்கும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாசமா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அமைப்பும் பயிற்சி படைக்குழுவை இன்னைக்கு இங்க கொண்டு வந்து இந்த விழிப்புணர்வு பண்றாங்க. அதுக்கு உறுதுணையாக இருப்பது அனைவரும் இந்த ஓட்டுநர் பயிற்சி பள்ளி மாணவர்கள் அனைவரும் உறுதுணையாக இருந்து இந்த விழாவை சிறப்பிக்க வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் எல்லா கல்லூரி மாணவர்களே எல்லாரும் கவனிங்க, இருசக்கர வாகனம் ஓட்டும் போது நிச்சயமாக ஹெல்மெட் போட வேண்டும். காரில் போனீங்கன்னா கண்டிப்பா முதல்ல ஆமா சொன்ன மாதிரி லைசன்ஸ் எடுங்க எல்லாரும் முதல்ல. அந்த லைசன்ஸுக்கு போயிடாதீங்க. அது காட்டியும்.